ஹாய், இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் வெள்ளை பூசணி இல்லை சாம்ப பூசணி வடாகம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கான ஜாமான் வெள்ளை பூசணிக்காய் இந்த மாதிரி தோல் சீவிட்டு வெட்டி தோல் சீவிட்டு விதையை எடுத்துட்டு வச்சுக்கணும். உளுந்தம்பருப்பு ஒரு புளிக்கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி நனைய போட்டு வச்சுருந்தேன் ராத்திரியாவும், அது இந்த வடிகட்டியிருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்புறம் வேணுன்ற ஜாமான் பெருங்காயம் கட்டாயம் வேணும். பெருங்காயம், இது பெருங்காயம், சீரகம், சீரகம், வத்தல், மல்லி, பட்டை, லவங்கம், லவங்கம், பட்டை வேணும். இதை லேசாக வாணலியில் லேசாக லேசாக வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு இதை மிக்சியில் பொடி செய்வோம். இதை வாணலியில் போட்டு வறுத்துக்கிறேன் லேசாக. ரெண்டு பிரிஞ்சி இலை, நல்லா கம்முன்னு வாடை வருது. அவ்வளோதான், எடுத்துக்கிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை பிளேட்டில் எடுத்துக்கிடுவோம். வறுத்துருக்கு, இது ஆறட்டும்.
பெருங்காயம் இது கூட போட்டு அரைக்கணும். இப்போ இந்த பருப்பும் இந்த மசாலாவும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இதை ஆறட்டும். அது வரைக்கும் இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடணும். இந்த பாருங்கள், மச மசாலா அரைச்சாச்சு. இப்போ இந்த பருப்பை பருப்பு அரைக்க போகிறோம். பருப்பு அரைச்சாச்சு. இந்த மாதிரி கட்டியாக அரைச்சிக்கணும். என் காயை இந்த மாதிரி துருவிக்கணும்.
இந்த மாதிரி துருவிக்க துருவிக்கிறணும். துருவிட்டு ஒரு நல்ல வெள்ளை துணியில் போட்டு இந்த மாதிரி வெள்ளை துணியில் போட்டு தண்ணி எடுத்துடணும், பிழிஞ்சிடணும். தண்ணி இந்த மாதிரி பிழிஞ்சாச்சு. இப்போ காயை துருவின காய்ங்க போட்டு நல்லா கலந்துக்கிறணும். நல்லா கலந்துக்கிறணும். நல்லா கலந்துட்டு தண்ணியில் முங்குதான்னு பார்க்கணும். இது மிதக்குது. இப்படி மிதந்தால் தான் நல்லா கலந்துருக்குன்னு அர்த்தம். நல்லா இப்படி கலந்துட்டு இப்படி அடித்து அடித்து நல்லா பிசையணும். பிசைஞ்சு ராத்திரிக்கு வச்சிடணும். ராத்திரிக்கு வச்சுட்டா இது புளிச்சு கொஞ்சம் புளிக்கும். மாவு இட்லி மாவு மாதிரி புளிக்கும். பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. பாருங்கள், மிதக்குது நல்லா. நான் ஏற்கனவே ராத்திரி ஒரு பூசணிக்காயை இந்த மாதிரி மாவு அரைச்சி சேர்த்து வச்சுருக்கேன். இதை காலையில் போய் மாடியில் போய் வடாகம் போடணும். இந்த மாதிரி புளிக்கணும். இந்த மாதிரி புளி புளிக்க ராத்திரி இட்லி மாவு மாதிரி வச்சுட்டா இந்த மாதிரி புளிச்சிடும். புளிச்சது பின்னாடி திரும்ப ஒரு தடவை அடித்து கலந்து இதுக்கு பின்னாடி தான் மசாலா சேர்க்கணும். இந்த மசாலாவை இதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி செஞ்சேன். இதையும் போட்டு கலந்துடுறேன். மசாலாவை போட்டுருவோம். போட்டு நல்லா கலந்துட்டு வாடை நல்லா வருது, கம்முன்னு வருது. இந்த வடகம் காஞ்ச பின்னாடி காமிக்கிறேன். நான் இந்த காஞ்ச பின்னாடி தான் காமிக்க முடியும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை நம்ம வடாகம் பண்ணணும். நல்லா துணியை விரிச்சிட்டு நான் இங்கே இப்போ இந்த மாதிரி பிளேட்டில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை தடவிட்டு இதெல்லாம் வடாகம் போடணும். ரெண்டு மாதிரி போடலாம். சின்ன சின்னதாக போட்டால் சீக்கிரம் காயும். இப்படி போடணும். இதை ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். இப்படி போடலாம். இன்னொன்று இப்படி பெருசு பெருசாக போடணும். இப்படி உருண்டை செ உருண்டை செஞ்சுட்டு இப்படி உருண்டையை செஞ்சுட்டு அப்படி குழி பண்ணிவிட்டு குழி பண்ணிவிட்டு அப்படியே போடணும். குழி பண்ணிவிட்டு இப்படி போடணும். குழி பண்ணிவிட்டு இப்படி போடணும். சின்ன சின்னதாகவும் இப்படியே செய்யலாம். இதை ஏதோ புளிக்குழம்பு, காய்கறியோட கூட்டு, சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், காலிஃப்ளவரு இந்த மாதிரி காய்கறி காய்கறி செய்யும்போது இதை எண்ணெயில் வறுத்து உடச்சியும் விடலாம். ரெண்டு மூணு உடச்சும் போடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வடாகம் இந்த மாதிரி போட்டு வெயிலில் காய வச்சு நல்லா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் காய வச்சு எடுத்து கண்டெய்னரில் அடைச்சி வச்சுட்டு நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணலாம். காய்கறியோடு சேர்ந்து சமைக்கணும் இதை. இதை போய் நான் மாடியில் போய் வடகம் வச்சு காய போட போகிறேன். Thank you.